நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா BRAINROT தான். எப்படியாவது நம்ம பேஸை அப்கிரேட் பண்ண தான் முயற்சி பண்ண போகிறோம்.
Noobini Pizzanini.
ஏய் அமைதியாக போடா. இதில் என்ன பண்ண போகிறோம்னா இந்த வீடியோவில் நம்மளால் முடிஞ்ச வரையும் BRAINROT GOD வந்து ஸ்டீல் பண்ணி எடுத்துன்னு வந்து நம்ம பேஸில் வைக்க முடியுதா இல்லை வாங்க முடியுதா ஏதாவது ஒன்றத்தை பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம பேஸில் பார்த்தீங்கன்னா இவனுக்கு தான் இருக்கிறானுங்க. மெத்திக்கு 3, அதோட ஒரே ஒரு காடு BRAINROT இருக்குது. கருமம் ஒட்டகம் இதை தான் வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சுட்டு என்ன பண்ண போறான்னு தெரியல. இப்போ பில்லியன் மில்லியன்ல போகணும்னா நம்மளுக்கு நிறைய தேவைப்படுது. ஷெட் இவன் மறைஞ்சிட்டான் ப்ரோ. போட்டான் போய் உள்ள போய் கேட்டை போட்டாயா. சே இல்லைன்னா ஏதாவது ஒன்றத்தை தூக்கிலாம் போச்சு. இப்படியாவது ஏதாவது தூக்குவோன்னு பார்த்தா முடியாது போல. அதுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு 5 லைக் போடுங்க. அதோட உங்க ROBLOX ஐடியும் கமெண்ட் பண்ணுங்க. மேலேருந்து ஒன்று கீழே தூக்கின்னு வரானா. ஓகே, அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைப் இதெல்லாம் சொல்றது தான். ஆனால் யாரும் பண்றதில்ல. சார் எனக்கு ஒன்று கொடுங்க சார். Sorry sir. ஆஹா ப்ரோ சினேக் வச்சு போட்டு தள்ளிட்டான். சினேக் சிங்காரி. ஆஹா ஐயால ஆனா தூக்கி போயிட்டு போறான்டா. ஓடுற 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 ஓடுற. பொறி வச்சிருக்கிறேன் ப்ரோ. எங்க பொறி எவனும் நம்மள ஒன்றும் அடைக்க அசைக்க முடியாது. இதுல ஏதாவது எப்பிக்கு வந்துச்சுன்னா வாங்கலாம்னு பார்த்தா எப்பிக்கும் வரல, ஒரு கூந்தல் இல்லை இவங்ககிட்ட உருப்படியானது. பைத்தியக்கார மாதிரி இந்த போஸ் எப்போ வேலை செய்யுது? 10 செகண்டுக்கு ஒன்று வாங்கலாம். அது அந்த ட்ராப்பை வேணா வாங்கி புல்ல வச்சு விடலாம். ஏன்னா இது கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எவனாவது வந்தானா காலில் மிரிச்சு அப்படியே செத்துருவானு வச்சுக்கிட்டு அப்படியே பிளண்ட் ஆகிற மாதிரி இடத்துல போடணும் ப்ரோ. அப்போதான் இந்த அந்த மூலையிலலாம் வருவானுங்க. அசாம வந்து ஆட்டையை போட்டு போயிடலாம். அடங்கொய்யால யாராமா அது ப்ரோ தலக்கா மேலே அடிக்கிறான். டேய் வேற இடத்துக்கு வந்துட்டேன். ஆஹா மோட்டர் வச்சிருக்கிறான். என் இடத்துல வந்து நீங்க என்ன புடுங்கிறதுக்கு வைக்கிறீங்க? அதை உடைக்க கூட முடியாது ப்ரோ. அதை உடைக்கணும்னா நான் இது பண்ணணும். இந்த உள்ள எடுத்துருந்தான். அட பைத்தியக்கார தாயே. ஓ திருடுறதுக்கு இப்போ பிளான் போடுறாரு ஐயா. ஓஹோ போடு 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 மேலே போடுண்டா லாக்கு போட்ட மத்தியா லாக்கு. நீ காட்டாத எனக்கு ஜோக்கு. ஏன்டா ஒரு எண்ணும் இல்லாத இந்த பொடியங்கட்டே வந்து திருடுறீங்க. ப்ரோ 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 என்னடா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஓகே ஏதாவது உருப்படியா வந்தா வாங்குவோம். காடு கால்டு காடு BRAINROT எதுவும் வர மாதிரி தெரியல. இவனுங்க ஐயால விளாட்னது இதுவே இருக்கானுங்க. வெளியே போய் தொலைஞ்சானுங்களா நம்மளுக்கு தேவையான ஐட்டத்தை வாங்கிக்கலாம். இவன் பாருங்க திருட்டு பயபுல இருக்கு. அந்த ட்ராப்பெல்லாம் இருக்குதுடா தம்பி. எப்படி எடுத்துட்டு போறேன்னு பாக்குறேன். பச்சஞ்சு வாயா பாக்குறேன்டா பாக்குறேன். 40 செகண்டுக்கு இது ப்ரோ. அவனை அடிச்சு பொழந்து அவனை வெளியே அனுப்பணும். அதான் நம்மளுக்கு வந்து போயிடுச்சு. என்ன ப்ரோ இது கிளிச்சா என்ன இலவுது? ட்ராப்ஸ் 30 செகண்டுக்கு இது. நான் போயிட்டு இன்னும் கொஞ்சம் ஏதாவது பொரியல் பயனந்து நம்ம இடத்துல வைக்கிறேன். சார் எனக்கு மேக்சிமம் 5 தான் வாங்க முடியுமா? குட்ரா. ஓ 5 தான் வாங்கவே முடிய மாட்டேங்குது. அது எவனாவது மெரிசி காலில் இல்லை மாட்டிக்கினானா அதுக்கப்புறம் இங்க பாருங்க ரெடியா வந்து நின்னுக்கிறான். எதுக்கு உனக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு? ஓடு.
ஓடு. சரிக்க இதெல்லாம் வந்துடுறானு கூந்தல் மாதிரி. லாக்கு ஓகே, லாக் போட்டுக்குது. என்ன ப்ரோ இவன் திருடுறதுலே குறியாக்குறானுங்க எல்லாரும் வச்சு. என்ன வேலை செய்யுதா இல்லையா இது கருமம்? இது ஏதோ ஆயிடுச்சு ப்ரோ, கிளிச்சு கருமம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இவன் பாரு உள்ள எப்படி வந்தா கோமாளி. 45 செகண்டுக்கு இது இவன் எப்படி உள்ள வந்தான்? ஸ்வாப் பண்ணிப்பானோ? உள்ள இருக்கிறவனும் வெளியே இருக்கிறவனும் ரெண்டு பேர் இருக்கிறானுங்க உள்ள. சரி இருங்க, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். எப்பயும் நம்மளை திருடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது நம்ம எஸ்கேப் ஆகிட்டு திரும்ப உள்ள வர்றது பெட்டர். எங்க அது ஏதாவது ஒண்ணு கூட வாங்கலாம் ப்ரோ. அந்த ஒண்ணு அந்த அந்த ஒட்டகத்தை வந்து திருடின்னு தான் வந்தேன். நம்மளுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேந்தியா. இவனுங்களாவது கொடுக்குவானுங்களா? கொடுக்குறதையும் இவனுங்க ரெடியா இருக்கானுங்க வாங்குறதுக்கு, வாங்கிடுறானுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களை யாராவது கூப்பிட்டு தான் இதை கொஞ்சம் வாங்கணும். இந்த கடைசி கொடுத்துருக்குறான். எப்போ நான் பில்லியன்ல வர்றது? இந்த எம்முக்கு பதில் பி வருமா? அங்க இருந்து இப்போ இங்கே வந்துட்டுக்கிறேன். ஓகே, இப்போ ஸ்டார்டிங்லேயே இருக்கிறதுனால ஏதாவது வந்தால் ஈஸியாக வாங்கலாம். இது ஒரு நல்ல ஸ்லாட்டு தான். ஆனால் எனக்கு தெரியும். ஓ ப்ரோ, அது லைக்கு போட்டுருச்சு. அப்போ வந்துட்டுக்குன்னு நினைக்கிறேன். முன்ன இருந்துச்சு 15,000 லைக் போட்டால் காடு BRAINROT வர மாதிரி போட்டிருந்தான். நான் ஏதாவது உங்களை ஏதாவது பண்ணுறேன்னா, ஏன்னா உள்ளே போன மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த ஒட்டகத்தை தான் ப்ரோ கடத்தின்னு வந்தேன். இவனை மட்டும் என்னைக்கும் விட்டுறக்கூடாது. இது மாதிரி ஒரு ஏ எதுக்குடா என் இடத்துல வந்து இப்படி பண்றீங்க ப்ரோ? நம்ம இடத்துல வந்து சாவடிக்கிறானுங்க, இவங்க வந்து சண்டை போட்டுக்கிறானுங்க. ஐயால யாரா இவனுங்க? டேய் போட்டானா குண்டு, இதுக்கு வேலைக்கு ஆகாது. ஓகே, இப்போ அப்படியே ஆப்போசிட்டு இந்த சைடு வந்துக்கிறேன். நான் கடைசியில் வந்துக்கிறேன். அங்கே வந்து முதல்ல இருந்துச்சு, அந்த இடத்துல இருந்தா எல்லாம் அப்கிரேட் பண்ணிட்டுக்கிறானுங்க. ஏன் நம்ம கிட்ட தான் ஒண்ணுமே இல்லை. டெலபோர்டேஷனுக்கு இதா ப்ரோ? இவனுக்கு எப்படியோ உள்ள டெலபோர்ட் ஆகி உள்ள வந்துடுறானுங்க. எப்படி வரானுங்கோ? வெளியே போயிட்டா மாதிரி ப்ரோ. இந்த மாதிரி டெக்னாலஜிக்கு இது ப்ரோ. க்ளோன் மாதிரி, க்ளோன் ஜுட்ஸு ரொனால்டோ ஓடியா க்ளோன் ஜுட்ஸு இது வாங்கிட்டு இருக்கிறானுங்க. ஆ சார் எனக்கு வேணும் சார். ஏய் ஏய் நம்ம இடத்துக்கு போடா. டே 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 கோபால் போயிட்டா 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 போயிட்டா. இது ஏதோ போயிட்டான் போயிட்டான். ஒரே ஒரு இதை வாங்க விட மாட்டேன்றானுங்க. இது வேற ஒரு க்ளோன் ஜுட்ஸ்க்கு ஒரு செகண்ட் இது. ஆனால் ஒரு ட்ராப்பை காணோம். ஒரு எபிக்கு கூட வாங்க விட மாட்டேன்றீங்களாடா. 5 வாங்கிட்டேன். 5 தான் வாங்க முடியும். 5 வாங்கியாச்சு தம்பி. போச்சு போச்சு போச்சு. ஓ அடிக்கவே முடியல. என்ன இது? போங்க ப்ரோ. நாடா இது இதுரா. டேய் ஏன்டா என் வீட்டுக்கு வந்து சாவடிக்கிறீங்க? கர்மம் முடிச்சவன். சப்போர்ட்டிங் ரோல் பண்றதுக்கு ஆளை தானே கூட்டின்னு வரணும் நான். டேய் போட்டான், கேட்டு போட்டான் புறம்போக்கு பையன். திடீர்னு போயிட்டான் ப்ரோ. என் தோணுத்த போயிடுச்சு போயிடுச்சு. கண்ணு தொலை தாங்கள சனியை முடிச்சு. நேத்துக்குடா இப்படி பண்றேன். 3 இருக்கா அப்போ? இந்த ட்ராப்பை வச்சு தான் நான் ஓட்டணுமே. அப்போ காலுக்கிலே வச்சுக்கிறேன்.
எவனாவது வந்தா மாட்டுவான். இங்க ரெண்டு வச்சு நான் ரெண்டு தூக்கின்னு போயிட்டானுங்க. பைத்தியக்காரன், கஷ்டப்பட்டு வாங்கி வச்சா. Can jutsu போட்டு வரான் ப்ரோ இவன். ஐயால clone jutsu, multi shadow clone jutsu போட்டு வரான். போய் வேற எங்கேயாவது போடு ஷேடோ குளோன், தூங்குறதுக்கு வந்துடுறானுங்க. இங்க பாருங்க, இவன் தான் அவன் திருட்டு பாயா. அதில் ஒன்று எந்த சொந்தமாக உழைச்சி எதையும் வாங்க மாட்டாங்க போல. எனக்கு வேணும் ரீபத் பண்ணுறதுக்கு 10 செகண்டுக்கு ரீபத் பண்ணுறையாவது பண்ணுவோம். இரு ப்ரோ, ஒரு ரீபத்தாவது பண்ணி விட்டு போவோம். ஓகே, ஒன்று வந்துச்சு, இன்னொன்று க்ரோ போ போட்டோ ட்ரில்லோ கிடைக்குமான்னு டவுட்டு தான். யானை எல்லாம் இல்லை.
Nubini pizza ni.
அவன்ட்டோம் போயிரு, கண்ணுக்கு தெரியாம. நானே மனசு வருத்தத்தில் இருக்கிறேன். உனக்கு எடுத்ததும் கொடுத்துருவானுங்க மயிரான். அவ்வளோதான். 5 4ல் 1 மட்டும் எவனோ மாட்டுன்னு வந்துக்கிறான். என்னானாலும் நம்ம பொருளை மட்டும் எவனும் தூக்கக்கூடாதுல. ஆடு இல்லை, ரீபத் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? 35 மில்லியன் காசு வேணும். ஓ, இங்கே தான் ப்ரோ வருது இந்த பாம்பு, இந்த ஸ்லாப்பு, இதெல்லாம். அடிங்கோ போட்டான் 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 போட்டான். ஓடு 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 ஓடு. டேய், எப்படியோ அது இதை போட்டு வச்சுது, இதை போட்டு வச்சுது உதவுசி ப்ரோ. போ பெஞ்சு, நீ அப்புறம் தூக்கி போடுவ. ஃபர்ஸ்ட் கிளம்பு. ஏன்டா நீ சொந்தமா எதுவும் சம்பாதிக்க மாட்டீங்களாடா? திருடுறதுக்கே வரானுங்க. இது எதுக்குடா எடுத்தீங்க? டேய், இது நான் ரீபத் பண்றதுக்கு வச்சுருக்கிறேன். டே மென்டல் பசங்களா. இது நேரம் தூக்கிட்டு போகணும் ப்ரோ. நூலிலே தப்பிச்சிச்சு. 52 செகண்டு. இதுவா? இது இல்லை, பண்ணி இல்லை. நாயா பேர் இது? கோரிலா ப்ரோ. வருமானே தெரியல. போயிட்டாங்க பைத்தியக்காரனுங்கெல்லாம் போயிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். வெளியே போய் தொலைங்கடா. கருமம். வித்தியாசமா ஏதாவது வந்தா நான் இது பண்ணிடுவேன். டைம் முடிஞ்சுச்சு. 2 3க்கு இது இல்லை சார்.
Orba.
இங்க என்னடா பண்ற தம்பி? தம்பி பாத்தீங்களா ஐயா, மாட்டிக்கினாப்புல. மாட்டு மாட்டு. 43 செகண்டுக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குள்ள போய் அந்த மீதி 4 வாங்கிட்டு வந்துடுறேன். இதுதான். ஓ, 5மே காலியா? ஓஹோ, இவன் ஏதோ ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றான்னு நினைக்கிறேன். இது வச்சுட்டான் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இந்த சனித்தை எப்படி உடைக்கிறது? ஓ ஷிட், போட்டான் போட்டான். போ, போயிட்டியா தம்பி? சாவு சனியம் பிடிச்சவங்க. அவனுக்கு வேற வேலை புடுங்களே இல்லடா. எந்த எடுக்கிறதுக்கு தானே வரானுங்க இவனுங்க. ஐயா வெளியே போறேன் இரு. இவங்க கூட இருந்தா நம்மளை போட்டு செமிச்சு விட்ருவானுங்க. ஒரு 10 செகண்ட்ஸ் கழிச்சு போயிட்டு சார். ஒன்றுத்த கூட திருட முடியல ப்ரோ. எங்கிட்ட இருந்தே திருடுறதுக்கு பாக்குறானுங்க திருட்டு பசங்க. வேற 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 டீம்மேட்ஸ் கூட தான் இருக்கிறேன் சார். இந்த மாதிரி சார் ஒரு இதுக்கு போனா சார் மொத்தத்தையும் திருடுறானுங்க சார். நான் நல்லாவே இருக்க மாட்டானுங்க சார். 71 செகண்டுக்கு பக்கத்து கடையிலேருந்து ஏதாவது ஆட்டே போட முடியுமா? இவன் எதுவும் சிறப்பாக எதுவும் வச்சுன்னு இல்லை. இது காட் லெவல்ல. இது ப்ரோ அதுவா நான் வாங்கணும்.
Giraffa celeste. Giraffa.
ஏன் வரல? எனக்கு தான் Bro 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 bro.
Giraffa celeste. Giraffa celeste.
ஏய், ஒரு காட்லி தூக்கிட்டோம். ரெண்டு இப்போ நம்ம கிட்ட 2 காட்லி இருக்குது. வெற்றி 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 வெற்றிக்குரிய போடுங்க நண்பர்களே. கீழே ஐயால 2 பிடிச்சிட்டேன். இப்போ இனிமே பில்லியன்ல ஈஸியா போயிடலாம்னு நினைக்கிறேன். 25,000 20,000 பார்ப்போம்.
Tralalelo tralala. Tralalelo tralala. Tralalelo tralala.
Bro bro இது பரவாயில்ல. ஒரு காட் லெவல் வந்துச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். என் பேஸுக்கு மேலே என்ன பண்ணுறான் இவன்? ஒன்று வந்துச்சு ப்ரோ காட் லெவலு, ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். மெத்திக் தானடா, நீங்களே வச்சுக்கோங்கடா.
Bombardiro crocodilo.
மெத்திக்கே அடிச்சுக்கிறானுங்க.
Ananassino.
Sir டுன்டூர் வா சார் சௌ, ஓடிரு ஓடிரு, எந்த மட்டும் எடுக்காத, ஓடிரு, டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
Saur.
ஓகே, தூக்கின்னு போய் மேலே அரேஞ்ச் பண்றான். என்னடா ஏன் கீழே விழுந்து போயடா டே, ஏன்டா எந்த எடுத்து தாலியா இருக்கிறீங்க? காட் பிரைன் ராட்டை இங்க எடுத்துட்டு வந்து வைக்கணும். இடத்த மாத்தினா தான் வேலைக்கு ஆகும். ஓகே, இந்த பக்கம் வேற அந்த இதுவே நான் எதுவும் போடல. 40 செகண்டுக்கு இது ஓகே. மெத்திக் எதுவும் வரல, மெத்திக்கும் வரல. அந்த லெஜெண்டரி இது அந்த காட் லெவல் வருது. அது வரான் ஒருத்தன் மெத்திக்கு பச்சை மணிதான் கிசு கிசுக்குன்னு ஓடி வரான். அவனை யாரு வாங்கலாம், நான் தட்டிடுறேன். ஆமா டேய் நில்றானே, டேய் கோபால் ஓடு ஓடு. ஓகே, அவனோ வாங்கிட்டேன். ஓகே, உள்ள போயிட்டான். ஓகே, மெத்திக்கே நிறைய வாங்கியாச்சு. ஒரு இதையும் திருடியாச்சு. ஆக்கு போட்டு டேய் எடுக்கடா எடுக்கடா தம்பி.
Lucky block.
டே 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 நம்ம கிட்ட விடுங்கடா sir, come on.
Lucky Lucky block.
ஐயோ ஐயோ, காசு இல்லை காசு இல்லை, மொத்த காசும் கறிக்கட்டி ஆயிடுச்சு. பைத்தியக்காரனு மாத்தி மாத்தி வாங்கி எல்லா காசும் வேஸ்ட் பண்ணிட்டேன்டா. பேசலையா? அட ப்ரோ, இவ்வளோ பக்கத்துல இருந்து மிஸ் பண்ணிட்டேன் நான். இவ்வளோ பக்கத்துல இருந்து எப்படியா மிஸ் பண்ணேன்? சரி, நாம பாருங்க வாங்கிட்டான். ரொம்ப பையன். ரீபத் பண்றதுக்கானதை பார்க்கலாம். குளோரோபி ரெயின்போவா? என்னடா கலர் கலரா ஏறுது பார்க்குறேன். இன்னொன்று இருந்துச்சுன்னா நான் இது பண்ணிடுவேன். பாண்டா வருது ப்ரோ, குதிச்சு குதிச்சு வருது. இது என்ன ஸ்டேட்டஸ்? மொக்கையான ஸ்டேட்டஸ் தான் இந்த ப்ரோ. இப்போ பாருங்களேன், திடீர்னு போய் வச்சுட்டாயா. அந்த மாதிரி எனக்கு விட மாட்டேன்றீங்க டைம். அழகா போனா தட்டினா தூக்கினா தூக்கின்னு வந்து நேர்ந்துட்டான். அவளுக்கு அந்த மாதிரி டைம் இல்லையே. அவ்வளோ 3 மில்லியன் காசு, இது 30 300 மில்லியன் 3 லட்சம் மில்லியன் காசு கிட்ட வச்சிருந்தேன். அதை மாத்தி மாத்தி வாங்கி வாங்கி வேஸ்டா போச்சு. ஓடு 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 ஓடு. ப்ரோ ப்ரோ ப்ரோ, இன்னொரு காட் லெவல் கிடைச்சிருச்சு. ஓகே, நோனு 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 ப்ரோ ப்ரோ, இவன் அள்ளி கொடுக்குறான் ப்ரோ. எல்லாத்தையும் வாடிட வேண்டியதுதான். 5 செகண்ட் தான் இருக்குது. சரி, அவன் ஆளை காணோம். சரி விடுங்க, பேஸுக்கு பூட்டை போட்டு. அவன் ஆள் இல்லை ப்ரோ, பாவம். போட்டானா பூட்டு. ஆபீஸ் பேஸ், ஆபீஸ் பேஸாமே. ஹாஃபி நன்றி நண்பா, ஹாப்பியா நிறைய கொடுத்தான். இவன் பாருங்களேன், ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி மேலே நடந்து போறான். ஐயோ, எப்படி அவன் எல்லாத்தையும் லாஸ் பண்ணான்? சவுண்டு கேட்டுக்குள்ள கூ கூன்னு இங்கே தான் போயிட்டு இருப்பானோ. உங்க பாருங்க. ஓ, இது மெத்திக்கா இது ரெண்டும். ஐயோ, நான் காட்லின்னு நினச்சின்னு இருந்தேன். ஐயால காட்லில ஒரு கூந்தலும் இல்லையா? மெத்திக்கு தான், அதுக்கு தான் அமைதியா விட்டு இருந்துக்கிறான். ப்ரோ ப்ரோ, இது எல்லாமே மெத்திக். ஆடா, இதெல்லாம் வேஸ்ட் ப்ரோ. லக்கி பிளாக் யாரு? நான் எனக்கு வேணும்டா தம்பி. ஓடு ஓடு ஓடு, செல்லம் போயிருச்செல்லம். ஏ டே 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 பைத்தியக்காரா போ. இது வேற போ.
போ போ போரு போரு, இன்னும் கொஞ்சம் தூரம். அந்த பயக்காடுக்கிட்டோம். ஓ இது மெத்திக்கு, மெத்திக்கா இவ்வளோ சண்டை போட்டேன். ஓ என்னையா இது? சி ப்ரோ ப்ரோ மெத்திக்கு ப்ரோ, இதெல்லாம் வேஸ்ட்டு. அடப்பாவி, நான் காட்லி நினச்சின்னு தானே அடிச்சிட்டு இருந்தேன், ஓடி போய் திக்கு கருமமா. அப்போ இனிமே சண்டையே போட மாட்டேன் நான், இனிமே சண்டையே போட மாட்டேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, யாரும் என் வீட்டுக்குள்ளே வரல, சாரி பொண்ணு. நான் வந்து அது காட்லி நினச்சிட்டு தான் அடி போட்டு பொழந்தேன், இல்லைன்னா அவங்களுக்கே கொடுத்துட்டுக்கலாம். மித்திக்கு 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 மித்திக்கெல்லாம் எவனுக்கு ஆஹா போட்டான் கிஃப்ட். மித்திக்கெல்லாம் எவனுக்கும் தேவையில்ல, மித்திக்கெல்லாம் சில்லற, காட்லி தான் வேணும். அப்படி காட்லி தான் வேணும் ப்ரோ. மித்திக்கெல்லாம் சும்மா வேஸ்ட். அது இல்லைன்னா எனக்கு ஒரு ரீபத் பண்றதுக்கு ஒன்று வேணும், அது கிடைச்சாலும் நல்லா தான் இருக்கும். கிடைக்குமானும் தெரியல. திக் மித்திக். ஓ இவன் டே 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 அமைதியா விடுங்கடா கொஞ்ச நேரம். போ. அந்த லக்கி என்னதான் எங்க போகுது அது செல்லம்? நம்ம வீட்டுக்கு போறேன். லக்கி பிளாக் எடுத்துட்டான். என்ன வெளியே எப்படி வந்தேன் பாக்குறான் ப்ரோ, பாவம் எல்லாருக்கும் கொடுக்குறான்னு நினைக்கிறேன் அன்பளிப்பா. இதுல லக்கி பிளாக்ல என்ன வருதுன்னு பாக்குறேன் தலைவா, வேற எதுவும் இல்லை. வந்து எத்தனை நிமிஷம்? 9 நிமிஷத்துல என்ன வருதுன்னு பாக்கலாமா ப்ரோ? மெத்திக்.
Rhino Tosterino.
சரி போமா. அதுக்கு எவ்வளோ காசு இன்வெஸ்ட் பண்ண? 4 லட்சம் தானே, போய் தொலை. அதெல்லாம் ஒரு காசே இல்லை. மெத்திக் மேலே இடம் இருக்குல்ல, மேலே தூக்கி போய் வச்சிடலாமா அந்த மெத்திக்கை? மேலே எத்தனை ஸ்லாட் இருக்குது? மேலே 2 ஸ்லாட் இருக்குது ப்ரோ. சார் ஒன்று தான் விடுவேன்.
Leru leru leru.
திரும்ப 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 போயிடு கரும்பு. திரும்ப திரும்ப லக்கி பிளாக். ஏன்னா மெத்திக் பொருள் தான் தருவானா? பிளேஸ் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நம்மளால வந்து வாங்க முடியாது, அது ஒரு மைனஸ்க்கு. இது ஒன்று மட்டும் வாங்கலாம். அப்போனா இனிமேல் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு அர்த்தம். நான் எனக்கு ரீபத்துக்கு தேவையானதை மட்டும் வாங்குது. முதல வாய் மாதிரி இது கரும்பு, அது வருமானு கூட தெரியல. இல்லை இங்கே எவனாவது வச்சுன்னுக்கிறானா? அந்த லக்கி பிளாக்ல என்ன வருதுன்னு பார்த்துருவோமா நண்பர்களே? அதுக்கு வேற நிறைய டைம் போட்டுக்கிறான். அவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ண முடியுமானும் தெரியல. ஏய், என் இடத்துக்கு தானே போறான். டேய் போடுகாலு போடு. யாருக்கிட்ட 3 2 பேரும் செம காசு கொடுக்குறானுங்க, மில்லியன் மில்லியனா. எப்படி இங்க மாட்டுறேன் நானு? போ போ புடுங்கு போய் யார்ட்டையாவது ஆயிரம். அதுக்கு தாண்டா வச்சு நிற்கிறேன் ஸ்ட்ராட்டஜி. தம்பி என்ன புடுங்க முடியாது உன்னால. ஏதோ போனா போது பொறுக்கின்னு போறானுங்க பார்த்தா வரானுங்க திருடின்னு போறானுங்க. நான் அதுக்கா வாங்கி வச்சுக்கிறேன் நானு. எப்படி உள்ளே எடுக்கிறாளே அப்படி லாக்கில் தான் இது. அந்த லக்கி பிளாக்ல என்ன வருதுன்னு பார்க்கலாம். அதோட நான் நம்மளுக்கு தேவை ஒரு இது அதுவும் வருதான்னு பார்க்கலாம். ரெண்டும் வந்துச்சுன்னா முடிச்சுப்போம். வர்றது இங்க என்ன மயிறு உனக்கு வேலை? ஓடு வாங்குங்கடா, தேவனா கஷ்டப்பட்டு போங்கடா, கஷ்டப்பட்டு வாங்குடா. பாம்பு வேற எடுத்துட்டு வந்துடுறான், பாம்பு தலையில போட்டான் ப்ரோ. ஏய் லாக்குக்கு டைம். ஓகே ஓடுறா ஓடு, எவ்வளோ நேரம் ஓடுறே ஓடு. நான் வந்து படிக்கக்கூடாது இவனை. கரெக்டாக இப்போ அடிக்கணும். அப்படி வேகமாக போயிட்டு லாக்கு போட்டுடணும். அப்புறம் இவன் அடிக்கணும், போட்டு அடி. பைத்தியக்காரன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்க மாட்டானுங்க, வந்துடுறானுங்க திருடுறதுக்குனே. சாலா என்னடா இது? அது எனக்கு தேவையானது ஒன்று வரவே இல்லையே, வருதோ இல்லை வரலையா பண்ணி. சரி இருங்க, அது லக்கி அதில் என்ன வருதுன்னு அது பார்ப்போம். இவ்வளோ 5 நிமிஷம் இது ப்ரோ. 5 நிமிஷம் கழிச்சு இது என்ன வருதுன்னு பார்த்துட்டு ப்ரோ டாட்டா பை பாய். அப்படின்னா 2 மேலே வரது 3 பேர் இருக்கிறான். திக்கர் எடுத்துட்டு வந்து போட்டால் ஏதாவது தருவான்ல.
1 மில்லியன் தருது ஒரு செகண்டுக்கு. வாங்கிட்டேன். போச்சு, காசு இல்லை. பேராசைப்பட்டா இதுதான். பக்கத்துல தான் இது என் பேசும். ஆனால் ஒரு தடவை வாங்கிட்டேன், மொத்த காசும் போயிடுச்சு. சும்மா வேஸ்ட், கறியாக்கிட்டேன் காசெல்லாம். 5 நிமிஷம் பார்ப்போம். ஓ, இதில் போடுறானா? ஓகே, போடு. பின்னு கூட எதுவும் இல்லை. இங்கே எதுக்கு வர? அப்புறம் யோவர்த்தி அப்படியே பெரிய புடி புடி போ. இது மாதிரி நடக்கிறது. உயிரை கொடுத்து வேலை செஞ்சுக்கிறான். ஏதோ பண்ணிட்டா ப்ரோ. 3 நிமிஷம் இது க்ளோனா? ஆஹா, ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிட்டா ப்ரோ. 6 செகண்டுக்கு இது எனக்கு எடுத்து வச்சுட்டானா. ஓ ஆமாம், போகிறம்போக்கு தயலி வெளியவும் போயிட்டான் ப்ரோ. போய் பிச்சை எடுத்து சாப்பிடலாம்டா இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு. சாரி ப்ரோ, எனக்கு வேணும் அது. நீ
Toiletto focaccino. Toiletto focaccino.
அப்படியே எடுக்கணும் உனக்கு எப்படி?
Toiletto focaccino. Toiletto.
சரி போ, அதுக்காக ஏற்கனவே நிறைய காசு செலவு பண்ணிட்டேன். போங்க ப்ரோ. இவனுங்க நல்லா வச்சுன்னுக்கிறவனும் வந்து எது ஏதோ போட்டு எடுத்துட்டு போயிடுறானுங்களே தூக்கி. கஷ்டப்பட்டு அந்த இது ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தோம் ப்ரோ, பண்ண முடியல. வா கேட்டோ டோமஸ் இது இல்லையே. ரீபத்தா அது பண்ணலான்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல. வந்ததுக்கு ஒரு காட் லெவல் பிரைன் ராட்டை திருடணும் ப்ரோ, வேற எதுவும் இல்லை. இவன் கிடைக்கணும் தம்பி. நான் தான் ட்ராப்பு போட்டு வச்சுக்கிறேனே, தெரியலையா ப்ரோ? அதை தான் மஸ்ட். மூணுத்த அவன் மெரிச்சிட்டுக்கிறான். மெரிச்சு தள்ள நான் அங்கே போட்டுறேன். அங்கே மேலே ஒரு ட்ராப் போட்டுருந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் கம்பல்சரி அந்த பைத்தியக்காரன் மாட்டிருந்துப்பான். அவன் தூக்கின்னு போகாமல் இருந்துப்பான். அதை தான் மிஸ் பண்ணிட்டேன் நான். தூக்கின்னு போயிட்டு வெளியவும் போயிட்டான். ரெட் கலர்ல சார் ஏய் தான்டாக்கறியா? மெத்திக்கா நீ வச்சுக்கடா. உன் மெத்திக்கே எனக்கு தேவைடா, நீ வச்சுக்கடா. இது நாலுத்த போட்டு மிக்சிங் பண்ணிக்கிறான்னு நினைக்கிறேன். காண்டாமிருகம் வாங்கி வைக்குவோம்.
Rhino toaster.
மெத்திக்கெல்லாம் வாங்கி வச்சு காசு சேர்த்துவோம் ப்ரோ. 17 செகண்டுக்கு. ஆனா நம்மளுக்கு தேவையானதே வரலையே. அங்க வந்து பாருங்களேன், அடிச்சு தூக்கிட்டு வரானுங்க. கடைசியில லாக் பண்ணிட்டு போய் பார்த்துட்டு வரேன். லாக் பண்ணிட்டேன் இல்லையா, வச்சுட்டான். ஏய் என்னது இது? இருங்க இருங்க இருங்க. ஓ, காட் லெவலுக்கு மேல. ஓகே ஓகே ஓகே, காட் லெவலுக்கு மேல ப்ரோ. இது இதையும் திருட முடியல. வாழ்க்கையே ரொம்ப சிரமமா இருக்கு ஃபேன்ஸ். சரி ஓகே, ஒன்று இருந்ததையும் அவன் எடுத்துட்டு பயந்து வெளியவே போயிட்டான். கேம் விட்டு எக்ஸிட் பண்ணிட்டான். சரி ப்ரோ, நான் வந்து ரீபத் பண்ணிட்டு அப்புறமா பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யாருன்னா பெரிய ஐடியா வச்சிருந்தா சொல்லுங்க ஐயா, எனக்கு ஏதாவது கொடுத்து உதவி பண்ணுங்க. லாக் போடுறதுக்கு வராரா? இதை இவன் பாருங்களேன், இவன் தெல்லாம் யாருமே எடுக்க மாட்டானுங்க. இதையும் ஒருத்தன் என்ன போறான், பாவன்டா அவன், விடுறான் அவனை. இவனும் மொக்க பீஸ் தான் வச்சிருக்கிறான் ப்ரோ. பெரிய பீஸே யாருங்க எல்லாம் மெத்திக்கா தான் திருடுறானுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன இதுவாட்ட காட்லி பிரைன் ராட்டை திருடல பாருங்க. எல்லாம் இதுதான் நார்மல் தான். 1 மில்லியன் ஆக்டோ பாப்ஸ் மேல ஏதாவது நல்ல ஐட்டம் வச்சுக்கிறாப்ல. அவர் ரீபத் பண்ணுவாப்லன்னு நினைக்கிறேன். அதனால எல்லாத்தையும் எடுத்துன்னு போக சொல்றாப்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போட்டு விடுங்க. மீண்டும் சந்திப்போம் பார்ட் 3யில். 10 லைக் வந்தால் பார்ட் 3 போடலாம்.